ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்கூல் காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 0452 2459187. ஸோ அதே மாதிரி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, nmssvncollege@gmail.com. Website address கொடுத்துருக்காங்க. அவங்கள பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா வெப்சைட்டில் போய்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. Applications are invited the following post: assistant professors. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். Tamil, English, history, computer science, zoology, microbiology. Qualification என்ன இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிஜி முடிச்சிருக்கணும், செட்டு நெட்டு முடிச்சிருக்கணும், பிஹெச்டி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ஸோ சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிகாம் அப்படி இல்லைன்னா எம்காம் டேலி முடிச்சிருந்தாலே ஓகே தான். கம்ப்யூட்டர் லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. Both Tamil and English typewriting தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. ரெசிடென்ஷியல் வார்டன் கேட்டிருக்காங்க. குக், இந்த மூணு போஸ்டிங்குமே அவங்களுடைய ஹாஸ்டலுக்கு கேட்டிருக்காங்க. Salary negotiable. Eligible candidate may apply. 18/7, 18ஆம் தேதி ஜூலை மந்த்துக்குள்ளே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய யார் அப்ளை பண்ணணும்னா R Sundar, secretary and correspondent அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இவங்க கேட்குற எல்லா குவாலிஃபிகேஷனும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.